ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தியை வந்து வண்டியில் வந்து பின்னாடியே வந்து பின்தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் மாயா. அந்த சமயத்தில் இங்கே வந்து விசாரிக்க ஆரம்பித்தனால ஜானகியால் வந்து எதுவுமே பேச முடியலை. இந்த பக்கம் ஜானகிக்கு ஆதரவாக வந்து அவங்களோட வந்து வக்கீல் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், கார்த்திக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் நல்லபடியாக தான் இருக்கார். அவரை அழைச்சிட்டு வரத்துக்காக தான் வந்து மாயா போயிருக்காங்க. இதையே தான் நீங்கள் வந்து போதுமான அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் அவகாசம் கொடுத்தோம். அப்படி இருக்கிறப்ப இப்போ வரைக்கும் நிரூபிக்காத நீங்கள் இதுக்கப்புறம் எப்படி செய்ய முடியும், அவரை அழைச்சிட்டு வர முடியும் இல்லாத ஒருத்தரை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மேலே தீர்ப்பு கொடுக்கறதுக்காக அதிரடியாக வந்து உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானகி இப்படியே மௌனமாக இருந்தால் இது சரிப்பட்டு வராது, உங்களுக்கு எதிராக தான் என்னால் வந்து போதுமான அளவுக்கு சாட்சி எதுவுமே ஆதாரம் எதுவுமே இல்லை உங்களுக்கு, நீங்களும் வாயை திறந்து பேசாமல் இருந்தால் என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிடுறாங்க. அந்த சமயத்தில் புவனேஸ்வரி வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா மாயாவாலையும் சரி இந்த பக்கம் யாராலையும் வந்து கார்த்தியை வந்து வெளியில் அழைச்சிட்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி இங்கே பரபரப்பாக போயிட்டுருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆட்டோவில் வந்து இந்த பக்கம் பின்னாடி வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்காங்கல்ல, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிடுறாங்க மாயா வந்து கரெக்டாக, சார் நாங்கள் இப்போ வளைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ரோட்டில் தான் வந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிற தகவலை சொன்னோன்னா டக்குன்னு வந்து வண்டியில் வந்து செம மாசாக வர்றாங்கன்னு சொல்லலாம். குருவரன் வந்து நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறமா எங்கே தப்பிச்சு போகலான்னு பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிரும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் பிடிச்சிடுறாங்க. இல்லை விடுங்க, நான் போய் வந்து என் அத்தையை பார்க்கணும், உன் அத்தையை தானே பார்க்கணும், அவங்கள வந்து நான் நேராகவே பார்க்கறதுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, என்ன சொல்கிற, அது உனக்கு சும்மா உன்னை பிடிக்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து திட்டம் போட்டோம்டா, ஒன்றும் கவலைப்படாத, உன் அத்தை நல்லபடியாக தான் இருக்காங்க, உன் பாசம் வச்சுருக்க பற்றியா உன் அத்தை மேலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உன்னை எப்படி வெளியில் கொண்டு வர்றதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் நீயே வந்துட்ட பற்றியா அப்படின்னு சொல்லி ஏமாந்து எங்ககிட்ட அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக வந்து சார் நேரம் ஆகிட்டே போகுது, நீங்கள் முதல்ல வந்து கோர்ட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போங்க இந்த கார்த்தியை, அதுக்கப்புறமா நம்ம எதுவாக இருந்தால் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஜானகிக்கு எதிராக வந்து இந்த பக்கம் அதிரடியாக வந்து ஜானகிக்கு எதிராக வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்கன்னே சொல்லலாம். அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் ரகுராம் வந்து க வருத்தத்தோடு இருக்கிறப்ப அந்த சமயத்தில் தான் வந்து மாயா வேகமாக ஓடி வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏ எதுக்காக மாயா வந்து தேவையில்லாமல் நிறுத்த சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஒருத்தர் அப்பாவி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பாதிக்கக்கூடாது அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா பேசுகிற அப்பாவின்னு புவனேஸ்வரி ஏஞ்சி இங்கே பாருங்கள், இவங்க இப்படி தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து திசை திருப்ப பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், எங்களை வந்து கண்ணீருக்கு நீங்கள் தான் மேடம் வந்து ஒரு வழி சொல்லணும், உன் கண்ணீருக்கு தானே மேடம் கார்த்தியை வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அதிகாரி குருவரன்னு, நீங்கள் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க, இப்படியே சொல்லி சொல்லி வந்து எத்தனை காலம் தான் ஓட்டலான்னு நினைக்கிறீங்க, முடியாது அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குருவரன் வந்து கார்த்தியை வந்து மாசாக அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே ரகுராம் வந்து செம சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி மாயாவை வந்து பார்த்து அப்போ இவ சொன்னது எல்லாமே உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப இவர் தான் கார்த்தியா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு அதிரடியாக வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக கூண்டில் வந்து வந்து ஏற்றிடுறாங்க கார்த்தியை. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க புவனேஸ்வரியும் சரி இந்த பக்கம் கார்த்தியும் சரி திட்டம் போட்டு ஊரில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி தேவையில்லாமல் என் குடும்பத்து மேலே வந்து பழியை போட்டு என் குடும்பத்தோட கௌரவத்தை வந்து கெடுக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து வந்து என் பெரியம்மா வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அவரவங்க வந்து வெளியில் அனுப்பிட்டு இவனுக்கு தக்க பதிலடி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சொல்லி அதிரடியாக மாயா வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரியும் சரி இந்த பக்கம் பொய் சொன்னதுக்காக வந்து கார்த்தியும் சரி ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே தூக்கி வைக்கிறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.